சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது பட்டாம்பூச்சி சித்தர். பிரம்மலோகத்தில் பட்டாம்பூச்சிகள் சிறகடிக்கும் போது தோன்றிய சித்தர் இவர். வண்ணத்து பூச்சிகளின் படைப்பு ரகசியங்களை முழுமையாக நன்கு அறிந்தவர் இவர் என்பதால் பட்டாம்பூச்சி சித்தர் என்னும் பெயர் பெற்றார். பட்டாம்பூச்சிகளின் குலகுருவாக விளங்கியவர் இவர். அதிமதுர சக்திகள் நிறைந்த பட்டாம்பூச்சிகளின் கால்கள் பட்ட புனிதமான மண் துகள்களை பல நெடுங்காலமாக சேகரித்து பூஜை செய்து மந்திர பதனம் செய்து ஒரு யுகத்தின் பார்த்தீப ஆண்டில் தை மாத சிவராத்திரி நாளில் அவற்றை கொண்டு பட்டாம்பூச்சி தூசிலிங்க வடிவை பிரதிஷ்டை செய்து திருவண்ணாமலை வாழ் மக்களுக்கு அர்ப்பணித்தவர் இந்த சித்தர் பெருமான். தவிர பட்டாம்பூச்சிகளின் பாதம் பட்ட புனிதமான நீரை சேகரித்து பாதுகாத்து அதை நோய் தீர்க்கும் மூலிகைகளுடன் சேர்த்து அதன் மூலம் மக்களின் நோய்களை தீர்த்து வந்திருக்கிறார். வலிப்பாயல் என்னும் பட்டாம்பூச்சி சேகரிக்கும் தேனானது ஆயுள் விருத்திக்கான சக்திகளை தரக்கூடியது ஆகும். மலர்களின் மகரந்தம், பட்டாம்பூச்சியின் கால்பட்ட மண், ஸ்பரிசம் பெற்ற தாமரை இலை நீருக்கு குமிழ் இவைகள் மூன்றையும் கொண்டு போய் செய்யப்படும் பட்டாம்பூச்சி தூசிலிங்கத்தை வழிபடுவதால் சிலந்தி, சிரங்கு, ராஜபிளவை, படர்தாமரை போன்ற தீவிரமான தோல் நோய்கள் குணமாகும் என்ற மகத்துவத்தை உணர்த்தியவர் இவர். இவ்விதம் மாசாத்துவ பட்டாம்பூச்சி, தொடுக்கான் பட்டாம்பூச்சி, வாழவந்தான் பட்டாம்பூச்சி, காட்டுருவி பட்டாம்பூச்சி, தேவாம்ச பட்டாம்பூச்சி, பிராண சஞ்சீவினி பட்டாம்பூச்சி போன்று ஆயிரம் ஆயிரம் பட்டாம்பூச்சிகளின் படைப்பிற்கான தேவரகசியங்களை உலகிற்கு எடுத்துரைத்தவர் இந்த சித்தர் பெருமான். அந்த வேளையில் அஞ்சப்ப தம்பிரான் மகரிஷி என்னும் சித்தர் ஒருவர் இந்த பட்டாம்பூச்சி சித்தரின் ஆத்மார்த்த சிஷ்ய சித்தராய் விளங்கி வண்ணத்து பூச்சிகளின் தெய்வீக சக்திகளை மக்களுக்கு உணர்த்தியவாறு திருவண்ணாமலையை வலம் வந்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு மகா சிவராத்திரி தினத்தன்றும் பட்டாம்பூச்சி பாததூசி லிங்க சித்தரும் அஞ்சப்ப தம்பிரான் மகரிஷி சித்தரும் ஒன்றாக கிரிவலம் வரும்போது ஆயிரக்கணக்கான வண்ணத்து பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள் சித்தரை பின்தொடர்ந்தன. அவைகள் இந்த சித்தரின் முன்னும் பின்னும் நடக்கையில் அவற்றின் பாதம் பட்ட மண்ணையெல்லாம் சேகரித்து அவற்றை ஒரு மண் கலசத்தில் பத்திரப்படுத்தி பூஜித்து அவற்றிலிருந்து 108 சிவலிங்கங்களை உருவாக்கி மக்களின் நன்மைக்காக திருவண்ணாமலையின் 8 திசைகளிலும் பிரதிஷ்டை செய்து வைத்தார். அஸ்வினி தேவர்கள், மருத்துவ தேவதைகள் மற்றும் எண்ணற்ற சித்தர்கள், மகரிஷிகள் ஆகியோர் இந்த பட்டாம்பூச்சி பாததூசி லிங்கத்தின் மேல் நூலாடை, மூலிகை ஆடைகளையும் சாத்தி அவற்றின் மேல் தூய்மையான தேனால் எப்போதும் அபிஷேகம் செய்து கொண்டிருந்ததால் கிரிவலப்பாதையின் 8 திசைகளிலும் வழிந்த தேன் ஓடைப்போல் தோன்றி தேன் மணம் கமகமவென்று வீசியது. இந்த அற்புதம் நிகழ்ந்தது ஒரு பார்த்திப ஆண்டில் தை மாத சிவராத்திரி தினத்து அன்று. அப்போது லட்சக்கணக்கான வண்ணத்து பூச்சிகள் ஆகாயத்தில் பறக்க இவைகள் யாவும் அதிமதுர தரிசனம், அமிர்தகடேஸ்வரர் தரிசனம், பிந்து அமிர்த தரிசனம், பீஜபிந்து தரிசனம், அமிர்தோபகேஸ்வர தரிசனம், அமிர்தேஸ்வர தரிசனம் போன்ற 8 பகுதிகளில் அருணாச்சல மலையோடு ஐக்கியம் அடைந்தன. ஒரு விஷயம், பட்டாம்பூச்சிகள் மௌனமாக பறப்பது போல் தோன்றினாலும் அவை மனதால் நம்மிடம் எந்த மொழியிலும் பேசக்கூடிய உத்தம மனோசக்திகளை கொண்டவை. எனவே பட்டாம்பூச்சிகளின் தரிசனம் மனதிற்கு நல்ல நிம்மதியை தருகிறது. தவிர தவறான முறையில் பேசுபவர்களுக்கு உண்டாகும் வாக்கு தோஷங்களையும் போக்குகிறது. இது சர்வ உண்மை. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.